நமஸ்காரம் சத்குரு. மானசரோவரில் நீங்கள் பார்த்ததை அது உங்களால் தான் உணர முடிஞ்சு, பார்த்து உணர முடிஞ்சுதா, இல்லை நாங்கள் எங்களாலையும் உணர முடியுமா? அது உங்களுக்கு அந்த உயிரெலாம் தெரிஞ்சது சொன்னீங்க, அதை எங்களால் உணர முடியுமா? அதை பார்க்க முடியுமா?
எதே ஒன்று உண்மையாக இருந்தால் எல்லாருனாலே பார்க்க முடியும். ஆனால் இப்போ அந்த அளவுக்கு பார்வை இருக்குதா இல்லையான்றது ஒரு அடிப்படையான கேள்வி. இப்போது இந்த டிவி வச்சா இங்கே இருக்கிறவங்க கண்ணு தெரியாதுன்னு சொல்கிறாங்க, அங்கே இருக்கிறவங்க எப்படின்றாங்க. என்ன பண்ணுறது? இங்கே இருக்கிறவங்க தெரியல, அங்கே இருக்கிறவங்க தெரியுதுன்னு சொல்கிறாங்க. அப்படி இல்லை, பார்க்க முடியாதுன்னு ஒன்றும் இல்லை, எல்லாருனால பார்க்க முடியும். கொஞ்சம் தயார் பண்ணிக்கணும், கொஞ்சம் கிரகிப்புன்றது கொஞ்சம் கூர்மைப்படுத்திக்கணும். இது வேற ஒன்றும் இல்லை, இந்த கைலாஷ் manasarovar போகிறதுக்கு முன்னாடி சும்மா ஒரு டெய்லி ஒரு 5 கிலோமீட்டர் நடந்து வாங்கன்னு சொன்னாலே அதே பண்ணாமல் வந்தாங்க நம்ம உயிர் எடுக்கிறாங்க பல விதமாக. காலை நுரையீரல் தயார் பண்ணி வாங்கன்னு அதே பண்ண மாட்டாங்க. இன்னும் வேறு ஏதோ சொன்னால் எந்த அளவுக்கு பண்ணுவாங்க தெரியல. ஆனால் தயார் பண்ணி வந்தால் எல்லோரும் நல்லா ஒரு உணர முடியும். எந்த அளவுக்குன்றது ஒரு ஒருத்தருக்கு வித்தியாசமாக இருக்கலாம். ஆனால் எல்லா நாடியும் அந்த சக்தி உணர்றது கட்டாயமாக அந்த அளவுக்கு உணர வைக்க முடியும். கண்ணில் பார்க்குறதுன்னா இன்னும் கொஞ்சம் வேணும் கிரகிப்பு. இப்போது இப்படி நீங்கள் உட்காந்திங்கன்னா இந்த கை மேலே எவ்வளோ பாக்டீரியா இருக்குது தெரியுமா? உங்கள் முகத்து மேலே தோராயமாக என்ன 180 கோடி பாக்டீரியா இப்போ நடக்குது உங்கள் முகத்தில். ஆமாம், நீங்கள் பார்க்க முடியுமா? இல்லை. மைக்ரோஸ்கோப் வச்சு பார்த்தீங்கன்னா தெரியுது. பார்க்க வேண்டாம் அது எல்லாமே, அதெல்லாம் பார்த்துட்டா கஷ்டமாயிடும். உங்கள் கண்ணாடியிலேயே தெரிகிற மாதிரி ஆயிடுச்சுன்னா நீங்கள் வாழ முடியுமான்னு கேட்குறேன். மைக்ரோஸ்கோப் வச்சு பார்த்தா உங்களுக்கு தெரியும் இவ்வளோ பாக்டீரியா முகத்தில் நடக்குதுன்னு. கண்ணாடியிலேயே இதெல்லாம் தெரிஞ்சிடுச்சுன்னா நீங்கள் வாழ முடியுமா? இன்னொருத்தர் இதை பார்க்க முடியும்னு ஆயிடுச்சுன்னா நீங்கள் வாழ முடியுமா? இதனால் கொஞ்சம் நம்ம திருஷ்டின்றது கொஞ்சம் கூர்மை கொண்டு வந்தால் எல்லாருனாலே பார்க்க முடியும். இது எல்லாமே எப்படி இருக்குதோ அப்படி பார்த்தா அதுக்கப்புறம் வாழ்க்கையில் ஈடுபடுறது எல்லாருனால முடியல. நான் இருக்கிற எல்லாம் என்ன பார்த்தாலும் அடுத்த க்ஷணத்தில் எல்லாத்துல ஈடுபடுறேன். எல்லாருனால இப்படி முடியாது. உண்மை என்னன்னு உணர்ந்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் மித்தத்தில் ஈடுபட முடியாது அவர்னால. இப்போ உங்கள் முகத்தில் இருக்கிற பாக்டீரியா உங்கள் கணவன் எல்லாம் பார்த்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் அவர் உங்கள் நெருக்கமாகவே வரமாட்டாங்க. அதுக்கு ஒரு வைராக்கியம் வேணும்.
இதனால இயற்கை என்ன பண்ணியிருக்குதுன்னா நம்ம திருஷ்டி கொஞ்சம் குறைச்சி வச்சிருக்குது. இப்படி அதை நம்ம அதிகப்படுத்தக்கணும், படுத்துக்க முடியும். ஆனால் அதுக்கப்புறம் நீங்கள் எப்படி வாழ்கிறதுன்றது கூட பார்க்கணும் தானே நாம். அதனால் எந்த அளவுக்கு அதிகப்படுத்துறது, அதுக்கு தேவையான சமநிலை இருக்குதா இல்லையா எல்லாம் பார்த்து தானே அதிகப்படுத்த முடியும். சமநிலை இல்லாதவங்க எல்லாம் காட்டினீங்கன்னா வேற ஒன்றும் இல்லை. நீங்கள் போய் கண்ணாடியில் இப்படி நின்னீங்க, 180 கோடி பாக்டீரியா அப்படியே பார்த்தீங்க, பைத்தியமே பிடிச்சிடும் உங்களுக்கு, பைத்தியம் பிடிச்சிடும். ஓ, 180 கோடி பாக்டீரியா இங்கே இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குதுன்னு ஒன்று ஒன்று நினச்சிக்க மாட்டீங்க, பைத்தியமே பிடிச்சிடும். நீங்கள் கண்ணுக்கு தெரியாமல் இருக்கிறது தானே நல்லது. இந்த மாதிரி கண்ணாடி யாரும் தயார் பண்ணக்கூடாது, தெரியாமல் இருக்கிறதே நல்லது. அதே விதமாக அதனால தான் இயற்கை நம்ம கிரகிப்பே குறைச்சி வச்சுருக்குது. எந்த அளவுக்கு பிழைப்புக்கு தேவையோ அந்த அளவுக்கு வச்சுருக்குது. நாம் ஞான உணரணுன்னா அதிகப்படுத்தக்கணும் நம்ம கிரகிப்பு. இது அதிகப்படுத்த போக போக தேவையான சமநிலை வேணும். சமநிலை இல்லாமல் அதிகப்படுத்திட்டா பல்பு இருக்குது, இதில் இன்னும் கொஞ்சம் லைட்டு வெளிச்சு வரட்டும்னு கொஞ்சம் மின்னல் கொஞ்சம் அதிகமாக போட்டால் பல்பு ஃப்யூஸ் ஆகிடும். இது அப்படி தான், தயார்படுத்தாமல் போயிட்டால் ஆகிடும். ஆனால் பார்க்க முடியாதுன்னு ஒன்றும் இல்லை. கண்ணில் பார்க்க முடியலன்னா உணர வைக்க முடியும். உங்களுக்கு ஏதோ ஒரு ஃப்ளூவோ ஏதோ ஒன்று வந்தால் இந்த பாக்டீரியா வைரஸை கண்ணில் பார்க்க முடியலன்னா உணர முடியுமா இல்லையா? வைரல் ஃபீவர் வந்துச்சு உங்களுக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ எல்லாம் தமிழ்நாட்டில் எல்லாம் டெங்கு வந்துச்சு, டெங்கு ஃபீவர் வந்துச்சு உங்களுக்கு. நீங்கள் அந்த வைரஸ் எல்லாம் நீங்கள் பார்க்க முடியாது, ஆனால் உணர முடியுமா இல்லையா? அந்த மாதிரி உணர வைக்க முடியும். காய்ச்சல் வந்த மாதிரி ஆயிடுது அது.